தாம்பரத்தில் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு மதுபோதை மறுவாழ்வு மையங்கள் சங்கம் சார்பில் மாபெரும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. தாம்பரத்தில் தமிழ்நாடு மதுபோதை மறுவாழ்வு மையங்கள் சங்கம் சார்பில் சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை மாபெரும் விழிப்புணர்வு பேரணி சங்க பொருளாளர் டாக்டர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. பேரணியை சமூக நலத்துறை மாவட்ட அலுவலர் சங்கீதா, சமூக ஆர்வலர் விஜயலட்சுமி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி தாம்பரம் மாநகராட்சியில் இருந்து தொடங்கி முக்கிய சாலைகள் வழியாக சண்முகம் சாலையில் வந்தடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு போதைக்கு எதிரான உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பேரணி குறித்து சமூக ஆர்வலர் குரானா ஞானமூர்த்தி கூறுகையில், மது போதையில் இருந்து விடுவிக்கவும் மது இல்லா தலைமுறையையும் போதையில்லா தலைமுறையையும் உருவாக்கும் விதமாக இந்த பேரணி இன்று நடைபெறுகிறது. மது இல்லாத தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கில் நாடு முழுவதும் இது போன்ற பேரணிகள் நடைபெறுகிறது. கடுமையான சட்டங்களும் தண்டனைகளும் கொண்டு வருவது மூலம் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க முடியும் என்றார். மேலும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார்.
குறிப்பாக இளைஞர்களை ஊக்குவிப்பது போதை பொருளின்றி வாழ முடியும். மேலும் அவர்களை ஆக்கப்பூர்வமாகவும் சமுதாயத்தின் முக்கிய உறுப்பினர்களாக்கவும் போதைப் பொருளிலிருந்து விலகி ஆரோக்கியமாக வாழவும் என்போம். உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம், உருவாக்குவோம், உருவாக்குவோம். போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம். இங்கே வந்து அனைவருக்கும்.
இன்று உலக போதை உழைப்பு தி ஒழிப்பு தினம். இந்த ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இங்கே தமிழ்நாடு போதை மறுவாழ்வினுடைய சங்கத்தின் சார்பாக இன்று பல்வேறு கல்லூரி மாணவர்கள் போதை இல்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும், போதை இல்லாத ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இந்த மிகப்பெரிய மாணவர்கள் பேரணி நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த மாபெரும் விழிப்புணர்வு பேரணியுடைய தலைமை தாங்கி நடத்திய அடாப்ட் ஹோம் டாக்டர் முருகன் அவர்களுக்கு எங்களுடைய சமூக நல ஆர்வத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் நாற்பத்தி எட்டு விழுக்காடு போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். ஆகையால் இந்திய அரசு போதைப் பொருள் தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டே கொண்டு வரப்பட்டது. அதை மட்டும் அந்த கொண்டு வரப்பட்ட சட்டத்தை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். போதைப் பொருள்களை விற்பனை செய்வது கடுமையான நடவடிக்கை எடுத்து தடை செய்தால்தான் வருக வருகின்ற காலத்தில் இளைஞர் சமுதாயத்தை பாதுகாக்க முடியும். அப்பொழுதுதான் இளைஞர் சமுதாயத்தை பாதுகாத்தால்தான் வறுமையை ஒழிக்க முடியும். வறுமை ஒழித்தால்தான் நமது இந்திய தேசம் வல்லரசு நாடாக உருவாக்க முடியும். ஆகையால் தமிழக அரசுக்கு இந்த ஊடக வாயத்தில் வாயிலாக அன்பான ஒரு வேண்டுகோள், இந்த தமிழ்நாடு போதைப் பொருளுடைய சங்கத்தின் சார்பாக கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். ஏனென்றால் மது விலக்கு திட்டத்தை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்று வரையில் வாக்கு மட்டும்தான் இருக்கிறது, ஏடுகளாக மட்டும்தான் இருக்கிறது, நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது தமிழக அரசு. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், மதுவிலக்கு உடனடியாக கொண்டு வர வேண்டும் என்று தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். பல்வேறு காலத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்தும் கூட இன்று வரையில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. ஆகையால் தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்கள் பணிவான வேண்டுகோள் வைக்கிறோம், மதுவிலக்கு திட்டத்தை உடனடியாக கொண்டு வாருங்கள். இளைஞர் சமுதாயத்தை அவர்களை மேன்மையான ஒரு சமூகத்தை உருவாக்க அரசுக்கு முழு கடமை இருக்கிறது. ஆகையால் இந்த திட்டத்தை உடனடியாக கொண்டு வந்து இளைஞர் சமுதாயத்தை நல்ல சமூகத்தாக மாற்ற வேண்டும், வறுமையில்லாத இந்திய தேசமாக உருவாக்க வேண்டும் என்று உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் வைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.